அண்மைச் செய்தி, தவெக தாக்கல் செய்துள்ள மனு நாளை மறுநாள் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள இருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மனுவை அவசர வழக்காக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கோரி இன்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வில் தாக்கல் செய்த நிலையில் நாளை மறுநாள் விசாரணை என அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. மனுவை அவசர வழக்காக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கோரி தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் நாளை மறுநாள் விசாரணை என அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். யோகேஸ்வரன், இது பற்றிய விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
உமா, கடந்த மாதம் 27ஆம் தேதி கரூர்ல இருக்கக்கூடிய வேலுச்சாமிபுரத்துல தமிழக வெற்றி கழகத்தினுடைய பரப்புரை கூட்டம் நடைபெற்றது. இந்த பரப்புரை கூட்டத்துல கட்சியினுடைய தலைவர் விஜய் கலந்து கொண்டு உரையாற்றிய நிலையில விஜயை காண்பதற்காகவும் பரப்புரை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காகவும் திரளான தொண்டர்கள் கூடியதனால் ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 பேர் உயிரிழந்தார்கள். இது தொடர்பாக ஏற்கனவே தமிழக காவல்துறையினுடைய சிறப்பு விசாரணை குழு விசாரணைகளை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் சிபிஐ விசாரணை கோரி ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்துல மனு என்பது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் மனுதாரர் தாக்கல் செய்த ஒரு நிலையில் சென்னை உயர்நீதிமன்றமானது karur சம்பவத்திற்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என கேள்வி எழுப்பியதோடு சிபிஐ விசாரணைக்கு மாற்றக்கோரிய மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருந்தார்கள். இந்த உத்தரவை தொடர்ந்து உச்சநீதிமன்றத்திற்கு பல தரப்பிலும் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்று அடுத்தடுத்த மனுக்களை தொடர்ந்து தாக்கல் செய்து வருகிறார்கள். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த உமா ஆனந்தன் நேற்றைய முன்தினம் அவர் உச்சநீதிமன்றத்துல karur sambavam தொடர்பான வழக்கு விசாரணை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்ற மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இதே போல பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் GS மணி என்பவரும் உச்சநீதிமன்றத்துல இதே பிரதான கோரிக்கையை முன்வைத்தும் அதே போல வழங்கியிருக்கக்கூடிய இழப்பீட்டுத் தொகையை அதிகரிக்க உத்தரவிடக் கோரியும் உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த நிலையில்தான் இந்த வழக்கினுடைய மூலமாக இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் சார்பில் உச்சநீதிமன்றத்துல ஒரு மேல் முறையீட்டு மனு என்பது தாக்கல் செய்யப்பட்டது. அதுல வழக்கினுடைய விசாரணையை தமிழக காவல்துறை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில வழக்கின் விசாரணையை பிற அது அமைப்புகளுக்கு மாற்றப்பட வேண்டும் என்று அந்த மனுவுல கோரிக்கை என்பதை வைத்திருந்தார்கள். இந்த கோரிக்கை தொடர்பாகவும் வழக்கை விரைந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கோரியும் இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி BR Gavai தலைமையிலான அமர்வுல தமிழக வெற்றி கழகம் சார்பிலான வழக்கறிஞர்கள் ஆஜராகி முறையீடு செய்தார்கள். இந்த முறையீட்டை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று, அதாவது அக்டோபர் 10ஆம் தேதி இந்த வழக்கினுடைய விசாரணையை நாங்கள் விசாரணைக்கு ஏற்றுக்கொள்கிறோம் என்று தமிழக வெற்றி கழகத்தின் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞரிடம் உறுதியளித்திருக்கிறார்கள். இது தமிழக வெற்றி கழகம் சார்ந்த மனு மட்டுமல்ல, ஏற்கனவே இதே கோரிக்கையை வைத்து கிட்டத்தட்ட 3க்கும் மேற்பட்ட மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கூடிய நிலையில அனைத்து மனுக்களுமே வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று ஒரே வழக்காக விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்ற ஒரு உறுதியையும் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி வழங்கியிருக்கிறார். எனவே ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தால் சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கை தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில இந்த தள்ளுபடி உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டக்கூடிய தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மனுவும் உச்சநீதிமன்றத்தில் வரும் வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வருகிறது என்பதால் இன்றைய முறையீட்டின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடிந்தது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.